அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பத்தொன்பது புதன்கிழமை. அன்பானவர்களே, அன்பினால் ஆள வேண்டிய மனங்களை அதிகாரத்தினால் அடக்க நினைக்காதீர்கள். அன்பினால் ஆள வேண்டிய மனங்களை அதிகாரத்தினால் அடக்க நினைக்காதீர்கள். ஆள்வதில் இல்லை உண்மையான அன்பு, இதயத்தில் வாழ்வதுதான் உண்மையான அன்பு. இந்த தத்துவத்தை ஆழமாக புரிந்து கொண்டால் உறவுகளிடம் எந்தவிதமான விரிசலும் மனக்கசப்புகளும் ஏற்படாமல் உண்மையான அன்பு மட்டுமே வெளிப்படும். புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.